Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திருச்சி தொகுதியில் களம் கண்டு வெற்றி பெற்ற இளம் தலைவர் துரை வைகோ அவர்களின் வெற்றியை கொண்டாடும் வகையில் நெல்லையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
பாராளுமன்ற புலி துரை வைகோ, பாராளுமன்ற புலி துரை வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, இளம் புயல் துரை வைகோ, இளம் புயல் துரை வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ,
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணியின் ஆதரவோடு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதன்மை செயலாளர் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே களம் கண்டு வெற்றி பெற்ற இளம் தலைவர் துரை வைகோ அவர்களின் வெற்றியை போற்றுகின்ற வகையில் திருநெல்வேலி மத்திய மாவட்ட மதிமுக செயலாளர் கே எம் ஏ நிஜாம் அவர்களின் ஒப்புதலோடு திருநெல்வேலி மாநகரம் சந்தி பிள்ளையார் கோவிலில் அருகில் பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி வெற்றியை கொண்டாடினர்.
தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ,
போடு போடுங்க போடுங்க.
அண்ணன் துரை வைகோ, அண்ணன் துரை வைகோ, இளம் புயல் துரை வைகோ, இளம் புயல் துரை வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, பாராளுமன்ற புலி துரை வைகோ, பாராளுமன்ற புலி துரை வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ.
இந்த நிகழ்ச்சியை நெல்லை மத்திய மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பாடகர் ஏ எஸ் அலாவுதீன் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக மாநில கொள்கை விளக்க அணி துணை செயலாளர் பாடகர் நெல்லை ஜி எஸ் அபுபக்கர், தேர்தல் பணி துணை செயலாளர் விஜயகுமார் பாக்கியம், பொதுக்குழு உறுப்பினர் சுந்தரலிங்கம், பேட்டை பகுதி செயலாளர் கோல்டன் கான் முகமது, நெல்லை சந்திப்பு பகுதி செயலாளர் கல்யாண்குமார், மானூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் கொம்பையா பாண்டியன், நாராயணமால்புரம் முன்னாள் கவுன்சிலர் சிவசுப்பு, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மூத்த முன்னோடி சுப்பையா, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வட்ட செயலாளர் சந்திப்பு நடராஜன், வானமாமலை சங்கர், சிவன், முத்துக்குமாரசுவாமி, மாடசாமி, ஜி எஸ் மணி, பொட்டு சுந்தர் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி இளம் தலைவர் துரை வைகோவின் வெற்றியை உற்சாகமாக கொண்டாடினர். தொடர்ந்து பாட்டபத்து இருபத்தி மூன்றாவது வார்டு பகுதியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடியை ஏற்றி அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு இனிப்புகளை வழங்கி உற்சாகமாக கொண்டாடினர்.
இருபத்தி மூன்றாவது வட்ட அவைத்தலைவர் பரமசிவன், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பெருமாள், யூசுப் என்ற பாபு, இருபத்தி மூன்றாவது வார்டு பகுதியை சேர்ந்த பெண்கள் மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு கழக கொடியேற்றி துரை வைகோ எம்பி அவர்களின் வெற்றியை உற்சாகமாக நெல்லையில் கொண்டாடினர்.
மக்கள் தலைவர் வைகோ, இளம் புயல் துரை வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, இளம் புயல் துரை வைகோ, இளம் புயல் துரை வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, வெல்லட்டும் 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 எங்கள் துரை வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, இளம் புயல் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, இளம் தலைவர் துரை வைகோ.
M P Durai Vaiko, M P Durai Vaiko, மதிமுக வெல்லட்டும், M P M P Durai Vaiko, M P Durai Vaiko, M P Durai Vaiko. வாங்க
ஐயா போட்டோ.
வாங்கியா, கொண்டா கொண்டா சீக்கிரம் கொண்டா கொண்டா கொண்டா.
தமிழகத்தில் நாற்பது தொகுதிகள், அதாவது முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் புதுவை மாநிலத்திலே ஒரு தொகுதியும் கொள்கிறோம்.
ஏ கொண்டாடா தம்பி,
வாக்களித்தவர்களுக்கும் வாக்களித்தா வாக்களிக்காதவர்களுக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நம்முடைய தலைவர் வைகோ அவருடைய தலைமையிலே பணியாற்றுவோம் என்பதை இந்த நேரத்திலே உறுதியாக தெரிவித்துக் கொண்டு, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வண்ணமணி கொடியை இருபத்தி மூணாவது வார்டு சார்பாகவும் நம்முடைய இளைஞரணி ஏற்றியிருக்கிறோம்.
ஆ உடைங்க.
எங்கள் துரை வைகோ வாழ்க என்று எல்லோரும் இன்றைய தினம் அனைத்து கட்சியினரும் வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே அபரிதமான வெற்றியை தந்த திருச்சி தொகுதி மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த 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 தொகுதி அப்படி.
வணக்கம்.
வாழ்க வாழ்க.
அண்ணன் துரை வைகோ.